கிழக்கு மாகாண மக்களும் தீர்மானிச்சு முடிஞ்ச பிறகு எந்த சிறு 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 அரசியல் கட்சிகள் தீர்மானம் எடுத்திருக்கல. அவங்க அந்த நேரம் கூட ராஜபக்ச சாரத்துக்குள்ளதான் இருந்தாங்க. வெத்திரேன்னு விளங்கின பிறகு தான், தபால் சந்தை முடிஞ்ச பிறகு தான் நாங்க வந்து சொன்னோம். என்ன சொன்னோம்? நாங்க மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுத்துறோம், எங்களுக்கு பாராளுமன்றம் இல்ல, முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லாம பேசுறோம், அதனால ரோப்னானா வாங்கன்னு நாங்க சொன்னோம். அது போறோம் மச்சான் மிச்சம் கவலையோடு வந்து சேர்ந்து கொண்டாங்க. இப்ப திரும்ப ஐக்கிய தேசிய கட்சி தான் வெத்த போகுது, அதுல கேட்டா தான் என்ன மானத்தை காப்பாத்திக்கொள்ள இப்ப எங்கட லிஸ்ட்ல வந்திருக்காரு. இப்ப இந்த லிஸ்ட்ல கேக்குறாங்க, எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்ந்து ஐக்கிய தேசிய ஆட்சி அமைக்க போகுது, அதனால எல்லாரும் வரும் எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் இருபத்தோரு பேர் இருக்கிற பிரதிநிதித்துவம் இன்றைக்கு பதினஞ்சுக்கு குறைய போறது நினைச்சு நான் கவலைப்படுறேன். எங்களோட உம்மத்தை எவ்வளவு அடிச்சு கூட சாப்பிடுறாங்கன்னு போய் பாருங்க நீங்க உதாரணத்துக்கு. இப்ப இந்த ரெண்டு சின்ன கட்சியும் வந்து சேர்ந்து ஐக்கிய தேசிய கட்சியோட தான் எல்லா இடத்தையும் கேட்கிறாங்க. ஆனால் அங்க ரிஷாட் தோக்கணும் என்று உள்ளதே முஸ்லிம் வாக்கு முப்பதினாயிரம் தான் வன்னியில, அங்க கொண்டு போய் ஒரு லிஸ்ட போட்டு அவனை இல்லாம பார்க்காங்க. இங்கதான் மட்டக்களப்பு மாவட்டத்துல அமீர் அலி இல்லாம சொல்லி அங்க ஒரு லிஸ்ட போட்டிருக்கீங்க. மத்த இடத்துல எல்லாம் யூனிட்டோட கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் முஸ்லிம்கள் நாங்க வாக்களிக்க போறோம். நாங்க இந்த தேர்தலை எடுத்து பார்த்துக்கொண்டால் பதினோரு வருடமாக மஹிந்த ராஜபக்ச இருக்க கொடுத்த வரத்தை அவரே மண்ணவாரி போட்டு கொண்டார். ஏன்? அவர்கிட்ட இருந்த சாத்திரக்காரன் கையில சாமனோடு கொடுத்து சொன்னான், நீங்க நெசுக்கி நெசுக்கி இருங்க, நீங்க சும்மா ஜனாதிபதி ஆயிப்பீங்க. அவனை அமைக்க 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 இருந்தா கடந்த அதே சாத்திரக்காரன் சொன்னா, நீங்க அமைக்கிறே போதும், நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல தேர்தலுக்கு போங்க, அப்ப உங்களுக்கு ஆறு வருஷமும் ரெண்டு வருஷம் எட்டு வருஷம் ஆட்சி பண்ணி இன்னும் நல்லா களவாண்டே இருங்கன்னு சொல்லி அந்த கவுத்த போய் மஹிந்த ராஜபக்ச அந்த கட்சியுடைய செயலாளருக்கு தோத்து கொடுத்தாரு. நாங்க அடிச்ச கேம் அது. பள்ளிவாசலுக்கு எப்ப கை வச்சான்னு அன்றைக்கு நான் சொன்னேன், இவன் அழிவும் சுருக்க வரும். அதே மாதிரி அல்ல அவனை அடிச்சான். இப்ப அபுனான அஸ்வர் நேத்து சொல்றான், அபுனான நேத்து சொல்றாரு, மஹிந்த ராஜபக்ச தான் முஸ்லிம்கள் நிம்மதியை கேளுமா. ஓ, கிரீஸ்காரன் வருவான் அப்ப அஸ்வர் வீட்டுக்கு.
ரணில் வந்தா பிரச்சனை வருமாமா. நான் திரும்ப ஒன்றே செல்றேன், அன்றைக்கு சென்றதுதான் இன்றைக்கு செல்றேன். உங்களுக்கு மைந்தே ஒன்று தான், மைத்ரியும் ஒன்று தான், ரணிலும் ஒன்று தான். முஸ்லிம்களுக்கு எங்க சரி பிரச்சனை வரும்டா நாங்கள் அதுக்கு விரோதமாக இருப்போம், எதுக்கும் பயப்பட மாட்டோம். அதான் எங்களுக்கு வெட்டு வரும், அதை பத்தி கவலையே இல்லை. நான் செஞ்சுரி அடிக்கிறவன், நான் ரவுஃப் ஹக்கீமை ஆஃப் செஞ்சுரி அடிக்கிறேன். அதனாலதான் கண்டியில் எனக்கு ஒரு வெட்டு, தேசிய பட்டு. அவர் எப்படி இருந்துச்சுன்னா தோத்தா தம்பியை போட்டு நான் வர வரும் பார்லிமெண்ட் வந்தீங்க, தம்பியோட பேரு தேசிய பட்டுல போட்டிருக்காரு. இதுதான் தலைவர் மாட்ட நிலைமை எங்க நாட்டுல. நீ ஒழுங்கா வேலை செஞ்சிருந்தா உனக்கு செஞ்சுரி அடிக்கலுமே. நாங்க வர தேவையில்ல, நாங்க உங்களுக்கு கூட்டம் பேச தேவையில்ல. நீங்க நீங்க செஞ்சா மக்கள் வாக்களிப்பாங்க. நீங்க வாக்கை எடுத்து வெளி கொழும்புல இருந்து கொள்றே, நல்லா சுதி பண்ணுறே, நல்ல வார சல்லி எல்லாம் பில்டிங் கட்டுறே, மக்களுக்கு கொடுக்குற இல்ல. இதுதான் நடந்துச்சு முஸ்லீம் காங்கிரஸ். அழிவு அவங்களே தேடிக்கொண்டு. அன்று அந்த கட்சி உண்டு பண்ண தலைவர்மார் நினைச்சது என்ன? அந்த தலைவர் மாமேந்தி அஷ்ரப் இந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சாரு. அந்த அபிலாஷைகளை அதுல ஒரு துண்டு செய்யறதுக்கு வக்கில்லாத அரசியல் கட்சியா போயிட்டு அது எங்களுக்குள்ள கவலை. அவர் என்னென்னலாம் செய்ய நினைச்சாரோ அவர் செஞ்சதுல, அவர் செஞ்சு முடிஞ்சதுல ஒரு துண்டாவது இந்த முஸ்லீம் காங்கிரஸ்ல ஒரு மந்திரி இல்லாட்டி ஒரு அமைச்சர் செஞ்சான்னு என்ன காட்ட சொல்லுங்க பாப்போம். இல்ல. அனுரகுமார திசாநாயக்கா சொல்றான், முஸ்லிம்களுடைய பிரச்சனை நான் பாராளுமன்றத்துல பேசுறேன், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எழுப்பி மாறுறான். நான் சொன்னேன், இரு இரு ஏன் போறாய், நான் முஸ்லிம்கள் பிரச்சனை பேசுறேன்னு சொன்னான். இவங்க எல்லாம் இப்ப தேர்தல் கேட்க வந்திருக்காங்க. பதினேழாம் தேதி சண்டியன் அவங்க இல்ல, நீங்க தான் சண்டியன், நீங்க தான் வாக்களிக்கணும். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, மஹிந்த ராஜபக்ச நிலைமையை பாருங்க. முந்தி போப்புல ஒரு பின்னுக்கால ஒரு ஆம்புலன்ஸ், அவர்கிட்ட குரூப்ல ரத்தத்தையும் கொடுப்போம், அடிச்சா டக்குன்னு ரத்தம் கொடுக்குறது. கண்ணுக்கு மருந்து போட்ட டாக்டர் உண்டு, பிரஷர் பாக்குறதுக்கு ஒரு டாக்டர். இப்ப ஒன்றுமே இல்ல, செத்து பேத்திங்க. இப்ப அசுவர் ஒரு டலாசலா பெருமை, தும்முல்ல விமலே, உதய நேர கம்மம்பில, சக்கர தினேஷ், இவங்க தான் இப்ப பின்னுக்கு இருக்கிறாங்க. மைத்திரிபால் என்ன தெரியுமா சொல்றாரு, எனக்கு மூணு தரக்கம் மஹிந்த ராஜபக்சே வந்து கண்டார். கண்ட மூணு தரக்கம் கேட்ட மூணு விஷயம். ஒன்று, நான் அரசியல்ல தேர்தல் கேட்கணும். ரெண்டாவது, நான் டிஸ்ட்ரிக்ட்ல கண்ட நாயக்கே ஆகணும். மூணாவது, நான் பிரதம மந்திரி ஆகணும். நீ மூணும் ஆக மாட்டாயின்ட்டார் ஜனங்க.
நான் அவனை ஆக்கவே மாட்டேன்டான். அப்ப நீ கேட்கலையே, அப்ப நொமினேஷன் நொமினேஷன் கொடுத்து அவர் இல்ல. இந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் தான் நொமினேஷன் கொடுத்தேன். அவங்க கொடுத்த நொமினேஷன்ல தான் இவர் வாராரு மாப்பிள்ள. இப்ப அங்க கச்சால் தயாசிரியும் அவரும் கச்சால். இப்ப குருநாகலையில ஏன் குருநாகலைக்கு போனாரு? அம்மந்தூர்ல முழு குடும்பத்தையும் போட்டி. சமல் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, நிருபமா ராஜபக்ச, அவங்க மூணு பேர் போட்டிக்கு. அங்க வளமே வாரை மூணு தான். ஏசர் ஒரு ராஜபக்ச இந்த அவுட். அவ மைண்ட் அவுட் ஆயிடுவாரு. மைண்ட் ஏன் அவுட் ஆகுவாரு? நாங்க ஒண்ணும் சொல்லல, மாநாயக்க சொல்றாரு. மாநாயக்கிய காண போன்றாரு பிரசான ரணதுங்க. என்ன சொன்னாரு மாநாயக்க? சொன்னாரு, ஜனாதிபதி அம்பந்தோட டிஸ்ட்ரிக்ட் செஞ்சே போதானா அப்படின்னாரு. ஏன்னு கேட்டாரு. அவருடைய ஊர்ல மக்கள் கஷ்டப்படுறாங்க, தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. இவர் பதினோரு வருஷமா ஜனாதிபதி ஆயிந்தாரு. இவர் சந்திரிகாவோட சேர்ந்து இருபது வருஷமா ஆட்சி பண்ணிருக்கார் பிரதம மந்திரியா. ஆனா மக்களுக்கு தண்ணி ஒரு சொட்டு கொடுக்காத ஒரு ஜனாதிபதினா அது மஹிந்த ராஜபக்சே மாநாயக்க ஹாமுதுரு சொல்றாரு. சஜித் பிரேமதாச பௌசர் கணக்குல தண்ணி கொண்டு போய் கொடுத்து நீங்க தேவையில்லை, இவர் தண்ணி லைன போட்டா. இவர் என்ன செஞ்சாரு? கப்பல் வராத ஒரு ஆபர், பிளேன் வராத ஒரு ஏர்போர்ட், கிரிக்கெட் விளையாடாத ஒரு கிரவுண்ட், கான்பரன்ஸ் வைக்காத காம்பவுண்ட், என்னதுக்கு எல்லாத்துலயும் ராஜபக்ச பேர் வரும். இப்ப பொரல்ல அந்த பௌத்தாலோக மாவட்டத்தில் வந்த பெரியோர் வெட்டை அடிச்சு பெரியோர் இடம் உண்டிக்கு அந்த இடத்துக்கு அவர் பேர் போட போறாரு. ராஜபக்ச ஜாதி அந்த சுசான பூமி கணத்த அவருடைய பேர். அது ஒன்றுதான் இப்ப ஒரு குறைச்சல். இதை போட்டுக்கொள்ள தான் திரும்ப வந்தீங்க. இப்ப ஸ்கூல்ல பிரின்சிபல் உண்டு. இப்ப ஐம்பத்தஞ்சு வருஷத்துல முந்தி பென்ஷன், இப்ப அறுபது வருஷம் மட்டும் கொடுத்தீங்க. இந்த பிரின்சிபல் ரிட்டையர் ஆகி போன போற திரும்ப பிரின்சிபலா வரையுமா? ஏழுமா? ஏலா. அப்ப இவர் எப்படி திரும்ப வர போறாரு? கேஷுவல் லேபரா வர போறாரு பார்லிமெண்ட்டுக்கு. மைத்ரிபால சொல்றாரு என்ன தெரியுமா? இவர் பார்லிமெண்ட் வர மாட்டாரு, இவர் மரிய வீட்டுக்கு போவாரு. இதுதான் உண்மையான நிலைமை. இன்னைக்கு மஹிந்த ராஜபக்சேவோட குடும்பத்துக்கு எதிராக ஏழாயிரம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்ல என்ன வந்திருக்கு? எல்லாமே ஊழல். அந்த ஹைவேயோட கெட்டி போட்டுட்டு ஒருத்தன் மஹிந்த பொல்ல போட்டேன்னு கபீர் ஹாசிம் கிட்ட வந்து இந்த பில்லை கெட்டுங்கன்னு சொல்ல, அவர் சொன்னாரு, எல்லா பில்லையும் நாங்க பார்த்தா ஆயிரம் வீதம் ரெண்டாயிரம் வீதம் கூட போட்டிருக்க கணக்கு, நாங்க ஆடிட் பண்ணி ஆடிட்டர் சொல்றோம் ஒன்று நாங்க கெட்ட தயாருன்னு சொல்ல. அவன் சொன்னானா, சார் சத்தம் போடாம வேலையை செய்யுங்க சார், இந்த பில்லை நீங்க கெட்டுங்க சார், இன்னும் ரெண்டு ரோட் நான் போட்டு தரேன் சும்மா இந்தானா. அப்ப எப்படி அடிச்சிக்கான்னு பாருங்க.
அங்க முத்துராஜ விலைக்கு பெட்ரோல் லைன் கொண்டு போகணும். அந்த பெட்ரோல் லைனை கொண்டு போறதுக்கு தொண்ணூறு மில்லியன் டாலர் பாஸ் பண்ணி வச்சிருந்துச்சு. டெண்டர் கொடுத்து முடிஞ்சு அரசாங்கம் நாங்க வந்த உடனே அதை நிப்பாட்டினோம், கேன்சல் பண்ணினோம். கேன்சல் பண்ணினதோட என்ன அடைஞ்சு, மலேசிய அரசாங்கத்தால் ஒரு டெலிகேஷன் வந்து ஜனாதிபதியை கண்டாங்க. கண்டவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இதே ப்ரொஜெக்ட நாங்க டாலர் மில்லியன் இருபத்தி எட்டு செஞ்சு தரோம்னு சொன்னா முப்பது மில்லியன் வச்சாலும் அறுபது மில்லியன் டாலர் அடிச்சிருக்கா இல்ல. அம்மா தொட்ட உன சொந்த டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதுல நாற்பது மில்லியன் டாலர். இப்படி மில்லியன் மில்லியன் கணக்குல டாலர் அடிச்சு கோடிக்கணக்கான சல்லியை சேர்த்து டாலரை சேர்த்து கண்டெய்னர் கணக்குல தான் எடுத்து போனா போகல. இப்ப அந்த கள்ள சல்லியை வச்சு தான் அவர் போற ஒவ்வொரு கூட்டத்துக்கு பஸ் போட்டு ஆள் இருக்கிறேன். ஆயிரம் ரூபாய் பஸ், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் ஏறுங்க, ஏற போப்புல கொடுப்பாங்க, இறங்க போப்புல தான் சல்லியை கொடுக்குறேன். ஏன் அவன் பேத்துருவான இடவழியில, அதனால ரிட்டர்ன் வரப்போல தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். இப்படிதான் மஹிந்த ராஜபக்ச சனசேகர் இதே தான் ஜனாதிபதி தேர்தலில் செஞ்சு சிடிபிக்கு போட்டான் பெரிய பொல்ல. இப்படிதான் ரூபவாகினிக்கு அட்வர்டைஸ்மெண்ட் போட சொல்லி வச்சான் பெரிய பொல்லு, ஐடினுக்கு வச்சான் பொல்ல, லேக் ஹவுஸுக்கு வச்சான் பொல்ல, கவர்மெண்ட் பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வச்சான் பொல்ல. எல்லா இடத்துலயும் மஹிந்த கலவாண்டு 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 இப்ப கேஸ்க்கு மேல கேஸ். இப்ப முந்தநாத்து உள்ள கேஸ் என்ன, வசீம் தாஜுதீன் யாரு? ஒரு முஸ்லிம் பெருமகன், ஒரு ரகராய், இலங்கையை கேப்டன் பண்ணக்கூடிய ஒருத்தன், அவனை கொண்டு போய் ரோட்ல போட்டு கொண்டு போட்டான், காருக்குள்ளே வச்சு பத்த வச்சு போட்டான். அப்ப அந்த இன்வெஸ்டிகேஷன் அப்படியே படுக்க போட்டிருந்தாங்க. இங்க அரசாங்கம் வந்து பிறகு எடுத்து திரும்ப இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும். முந்தநாத்து திரும்ப அவருடைய மையத்தை எடுக்க வந்துச்சு, எடுத்து ஜேஎம்ஓ ரிப்போர்ட் கொடுத்துறான், இது கோல்ட் பிளட் மர்டர். இந்த மாதிரி அநியாயம் செஞ்ச பண்ணலையா திரும்ப கொண்டாட போறான். இப்ப அங்க மட்டக்களப்புல இருக்கிற நரி இஸ்பல்லா அவன் என்ன தெரியுமா சொல்றான், இப்ப எங்கட தலைவர் மைத்ரிபால, அட மைத்ரிபால மீட்டிங் பேசி பேசி எங்கட வார்த்தையெல்லாம் அடிச்சாய், இப்ப அவர் ராஜபக்சே இல்லையா, அவர் மைத்ரிபால. இந்த மாதிரி தான் நிலைமை இப்ப எங்க அரசியல்வாதிகள். இந்த நேரத்துல நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா, நாங்க ஒற்றுமையை தான் கைப்பற்றோம். ஒற்றுமையை கைப்பற்றி ஒற்றுமையாக நாங்க இருந்து ஐக்கிய தேசிய கட்சி எங்களுக்கு எங்கட பின்னுக்காலே வந்த ஒரு கட்சி. என்றைக்கும் முஸ்லிம்கள் தான் ஐக்கிய தேசிய கட்சி. அது புறத்தான் அஷ்ரப் சார் வந்து அதை கொஞ்சம் உடைச்சி முஸ்லீம் காங்கிரஸுக்கு எடுத்து அதுல எல்லாமே கடைசியில நாசமா போயிடுச்சு. இப்ப திரும்ப நாங்க என்ன யோசிக்கிறோம்னு சொன்னா, முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தோடும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஓடும், எல்லா இன மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக சுபிஷமாக வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேணும். ரணிலுக்கு ஒரு காலமும் அஞ்சு வருஷம் ஃபுல்லா கிடைச்சதே இல்லை. ஒருத்தருக்கு ரெண்டரை வருஷம், ஒருத்தருக்கு ஒன்றரை வருஷம்.
அவருக்கு ஃபுல்லா டேர்ம கொடுங்க, அஞ்சு வருஷத்தை கொடுத்து பாருங்க என்ன நடக்குது. இப்ப அன்றைக்கு கூகுள் பாருங்க, கூகுள் கம்பெனியால வாரான். கூகுள் கம்பெனியால வந்து என்ன சொல்றான், நாங்க நேரத்தோட வந்தோம், ராஜபக்ச குடும்பம் கேட்ட சல்லி தொகை எங்களுக்கு கொடுக்கலாம், நாங்க உடனே ஊர்ல இருந்து பேசிட்டோம். உடனே ரணில் விக்ரமசிங்க வர சொல்லி உடனே சைன் பண்ணி போட்டாச்சு. இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல வைஃபை இன்டர்நெட், ரயில்வே ஸ்டேஷன்ல வைஃபை இன்டர்நெட். இன்னைக்கு சோசியல் மீடியா எப்படி போகுது? இங்க நான் பேசுறது அங்க பேச முடிஞ்சு, உலகத்துக்கே பேசாச்சு. அப்படி ஃபாஸ்டா அட்வான்ஸா போகுது. அப்ப எங்க முழு உலகமும் அட்வான்ஸ் ஆகுற நேரம் நாங்களும் அதே மாதிரி நிலைமைக்கு நாங்க போகணும். அதனால இந்த தேர்தல்ல இன்னொரு விஷயம், பெரிய ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், மஹிந்த ராஜபக்சே டிவியில வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஏண்ட ரவுண்டுக்கு அலிபாபா நாற்பத்தி எட்டு கள்ள நூல் இருந்தானோ தான், இவங்க களவாண்டாங்க தான், நான் கொஞ்சம் அகல பார்த்து கொண்டு இருந்தேன், நான் நடவடிக்கை எடுத்திருந்தா எனக்கு இப்படி ஆவிக்காது என்றான். இதைத்தான் கோட்டாபேன்னு சொல்றாரு. அது எல்லாத்துக்கும் பார்க்க நல்ல ஒரு சூந்தாரு தெரியுமா? இந்த நாட்டுல நீதி நீதியை காப்பாற்ற வேண்டிய சரத்தன் சில்வா என்ன சொல்றான் டிவியில வந்து, அவன் தான் நல்ல கதை ஒண்ணு சொல்றான். மைந்த කියන්නේ හොරෙක්. මම නාරායන්පිටිය මාකට් එකට ගියා. நான் நாராயணபீட்டிய மார்க்கெட்டுக்கு போனேன். ஒரு ஆள் வந்து எனக்கு பின்ன தட்டினா ஒரு தட்டுண்டு, மாத்தியா ඇතිද என்று கேட்டானா. மாத்தியா போதுமா நீங்க கொடுத்த ஜட்மெண்ட் கேட்டானா. என்னன்னு கேட்டானா. அர ஹொராவ பேருவா நேது, இப்ப எனக்கு மார்க்கெட்டுக்கும் போயில்லாத நிலைமைண்டாரு சரத்தன் சில்வா. உண்மையிலே மைந்த களவாண்டான், சுனாமி சல்லிய களவாண்டான். நான் ஒரு பேனாவை எடுத்து அந்த தீர்ப்பை கொடுத்திருந்தா, நான் அவனை மறையல் அனுப்பியிருந்தேன்டா, இந்த நாடு இந்த மாதிரி சீரழிஞ்சிருக்காதுன்னு நான் சொல்லல, சரத்தன் சில்வா சொல்றான். கேட்டுக்கோங்க, நான் தீர்ப்பு ஒழுங்கா கொடுத்திருந்தா மஹிந்த ராஜபக்ச உள்ளுக்கிருப்பான், நாடு இந்த மாதிரி சீரழிஞ்சிருக்கா என்று யாரு சொல்றான்? சரத்தன் சில்வா சொல்றான். இப்ப மஹிந்த ராஜபக்சே மத சொல்றான்டா, சரத்தன் சில்வா மத சொல்றான்டா. சரத்தன் சில்வா கொடுத்த அவ்வளவு தீர்ப்பையும் நாங்க திரும்ப பார்ப்போம். சரியா கொடுத்தீங்கன்னா இல்லாட்டி வேணா அங்கோட அனுப்பணுமா? இந்த மாதிரி நிலைமையில நாங்க ஒண்ணு சிஐடி எஃப்சிஐடி கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. நாங்க அதை ஒண்ணும் செய்யாம அவன் சின்னத்தை வச்சு பார்த்தால் இந்த கள்ள கும்பலுக்கு வாக்களிக்க இயலுமா என்ற தீர்மானத்தை நீங்க தான் எடுக்கணும். அதே போல என்ன நடக்குது? முஸ்லிம்களும் தமிழ் மக்களுக்கு மிகிற மஞ்சளையும் பச்சையும் எடுத்து போட்டு கொடியை பிடிச்சு குடிக்கிறான். ஏன்? கோட்டாபே ராஜபக்சே பிரைபரி கமிஷனை கொண்டாந்து இருக்கு. யார் பிடிச்சு குடிக்கிறான்? டலா சலா பெருமை கொடியை பிடிச்சு குடிக்கிறான். நான் போய் உடனே கம்ப்ளைண்ட் போட்டேன். உடனே கோச்சுக்கு இவங்க இருபத்தி மூணு பேரை இருபத்தி ஒன்பது பேரை கோச்சுக்கு போட சரி என்ன தெரியுமா சொல்றான்? நான் கொடி பிடிச்சு கொண்டு உண்மைதான், அது என்ன கொடின்னு எனக்கு தெரியும்.
இவன் உடம்பு அப்படியே மறுத்து போயிருக்கு மஹிந்த ராஜபக்ச இருந்து. அதே போல திரும்ப மூணு நாளைக்கு முதல்ல கெட்டிட்டு வரல, திரும்ப மஹிந்த ராஜபக்ச மீட்டிங், திரும்ப அதே கொடியை தான் போடுறான். அதுக்கு கம்ப்ளைண்ட் நாங்க பண்ணினோம். உடனே எட்டுநூறு ஆர்கனைசர் அரெஸ்ட் பண்ணிக்கி. அப்ப இந்த மஹிந்த ராஜபக்ச என்ன செய்ய போறான்? இனவாதத்தை தூண்டிவிட்டு இன கலவரத்தை கொண்டு முஸ்லிம்களை சீர்குலைச்சி தமிழ் பேசும் மக்களை சீர்குலைச்சி இந்த நாட்டை சின்ன பின்னமாக்க மஹிந்த ராஜபக்ச பெண்ணிக்கிறான். இதுக்கு மக்கள் ஏமாந்துட மாட்டாங்க. அதனால நாங்க ஒற்றுமையாக இருந்து இந்த தேர்தல்ல எங்களோட தஹஜ்ஜுடைய வேலையை தஹஜ்ஜத்தை தொழுந்துட்டு சுபவை தொழுந்துட்டு ரெண்டரைக்கா சுண்ண தொழுந்துட்டு ஏன பேனா ஒரு நேர்மையான ஒரு ஆளுக்கு, ஏன வாக்கு ஒரு நல்ல மனிதனுக்கு, ஒரு நேர்மையான ஒரு ஆளுக்கு போகணும். எந்த விதமான கள்ள கும்பலுக்கும் ஏன வாக்கு போக கூடாது என்று அல்லாஹ் துவா கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஒழுங்கான நம்பர் ஒன்று கண்டிப்படும். இப்ப தயாகமகே வந்திருக்காரு. அன்றாவோட ஹெலிகாப்டர் கொண்டு போய் லேண்ட் பண்ணாங்க ஒரு ஸ்கூல்ல. ඒ කොයිද ඔබතුමා ගිහිල්ලා ලෑන්ඩ් කරුවේ ඉස්කෝලේ නම? පොතුවිල්ල. அங்க போயிட்டு பார்த்தா ஸ்கூல் ஹோல் அப்படியே பழைய சாமான் எல்லாம் கூட நிறச்சி வச்சு இவர் போய் பார்த்து உடனடியாக அதெல்லாம் துப்புரவு பண்ணி அந்த ஹோல் அப்படியே திரும்ப செஞ்சு கொடுத்தாரு. இப்ப ரணில் விக்ரமசிங்க பத்து லட்சம் வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அவருடைய மேனிபெஸ்டோ போட்டியே போல நாங்க சொல்றோம், எங்களுடைய உரிமை ஒரு லட்சம் எங்களுக்கு எங்களுக்கு கையில கிடைக்கணும். அந்த ஒரு லட்சத்தை எடுத்து கொடுக்கணும், வேற யாரும் இல்ல, தயா கமகே முஸ்லிம்களுக்கு அந்த ஒரு லட்சத்தை எடுத்து அந்த வேலை வாய்ப்பை எங்களுக்கு கொடுக்கணும். அவரு அருகம்பைய ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் போட்டிருக்காரு. பேட்டிக்லோல நிக்கிற கோச்ச எல்லா ஊருக்கும் கொண்டாடுறதுக்கு பிளான் ஒன்று போட்டிருக்காரு. கோஸ்டல் பெல்ட் அப்படியே செஞ்சு ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக மாத்த போறாரு. இதெல்லாம் செய்யலும் சும்மா உள்ளத்தனு கொடுத்தா வேலை இல்லை, அவன் களவாண்ட தான் வருவான். சல்லி உள்ளவனு கொடுத்தா அவன் என்னத்தை களவாண்டேக்கு, அவன் சல்லியை போட்டு செய்வான். அதனால தயாகாமக்கே செய்யலாட்டி நான் பார்த்து கொள்றேன், அது பிரச்சனை இல்லை. தயாகாமக்கே செய்யலாட்டி நான் பார்த்து கொள்றேன். என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு பண்ணினா நான் மத்த பார்த்து கொள்வேன். அதனால நாங்க ஒரு நல்ல ஒரு அரசாங்கம், நல்ல மந்திரிமார், முஸ்லீம் அபேட்சகர்மார் போட்டிருக்கி தயாகமகே சொன்னாரு மூணு எட்டு அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அவர் சொன்னாரு. நீங்க தீர்மானத்தை எடுங்க, நீங்க ஒழுங்கா வாக்களிங்க, நிச்சயமாக நல்ல ஒரு ஃபியூச்சர் இலங்கையில் இருக்குது. இந்த கல்முனை மாவட்டம் நான் வந்த கூட்டம் அஞ்சுல நல்ல ஒரு கூட்டம் என்று சொல்லிக் கொள்ளணும். இந்த இடத்துல ஆக பெரிய கிரௌடு பார்த்த கூட்டம் அது இந்த கூட்டம் தான். அந்த கிரெடிட் உங்களுக்கு தான். நீங்க ஒழுங்கான தீர்மானத்தை எடுத்து ஐக்கிய தேசிய கட்சியை வெல்ல வச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக நாம் வாழ்வோம். ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஜெய வேவா என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.